நமது மனம் எனும் கோவில் இறைவனுடைய ஆலயம். அதில் இறைவனை குடியேற்றி அழகு பார்க்க பார்க்க வேண்டும். நாம் அப்படி பார்ப்பதில்லை. நமது ஆசைகளை அந்த மனதில் குடியேற்றி அவதிக்குள்ளாகிறார்கள் இந்த மனிதர்கள். கலியுக தர்மம் அதுவே கூறுகிறது. இறைவன் குடியேற நினைக்கும் அந்த கோவிலில் மாயை எனும் ஆசைகளை குடியேற்றுவதால் பல இன்னல்களுக்கும் பல சங்கடங்களுக்கும் அவதிப்படுகிறார்கள். அதன் பின்பு இறைவனை தேடி ஓடுகிறார்கள். நாம் முதலிலேயே இறைவனை குடியேற்றிவிட்டால் நம் மனம் நமது கோவிலாகும். ஓம்
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நெஞ்சிலும் இறைவன் குடிகொண்டுள்ளான் அப்பன் முருகன். அவரை தேடினால் மட்டுமே நமக்கு கிடைப்பார். தேடவில்லை என்றால் கடலுக்குள் இருக்கும் முத்து போன்று மறைந்திருப்பார். அதனால் அப்பன் முருகனை தேடினால் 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 நமது நெஞ்சிலேயே பார்க்க.
தோல்விக்கும் ஒரு சிறு வித்தியாசம் மட்டுமே உள்ளது. நம்மால் முடியும், நம்மால் இதை சாதிக்க முடியும் என்ற மன உறுதியோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆனால் இந்த செயல் நம்மால் முடியுமா, இதை நம்மால் செய்ய முடியுமா என்று மன சஞ்சலம் ஏற்பட்டால் அதிலே தோல்வி பயம் தானாக வந்துவிடும். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது அந்த செயலுக்கு நம்மால் முடியும், நம்மால் இதை சாதிக்க முடியும் என்று செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம்.
யார் யாருக்கு எது எது சேர வேண்டும் என்று ஏற்கனவே இறைவன் எழுதியுள்ளான். அதை யார் தடுத்தாலும் நிற்காது. அதனால் நமக்கானது நமக்கு வந்தே சேரும் என்று காலத்தோடு கடந்தாலே தரமாக தந்தருள்வான் இறைவன். அதற்கு முன்னே நாம் முந்திக் கொண்டால் அதனால் ஏற்படும் அனைத்து செயல்களுக்கும் நாமே பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆன்மீகம் அருளுகின்றது.
எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒவ்வொரு ஆணுக்கும் தன்னை தியாகம் செய்து இந்த வாழ்க்கையை கடந்து செல்லும் ஒவ்வொரு பெண்ணினமும் மாபெரும் பிரபஞ்ச சக்தியில் மாபெரும் சக்தியாக ஆன்மீகம் அருளுகின்றது. இது போன்ற சக்தியை நமக்குள் நாம் சரியாக வைத்து கொண்டால் இந்த உலகில்
எளிதாக எதையும் வெல்லலாம்.
பூமியே போற்றி, ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி, ஓம் குபேரா போற்றி, ஓம் தர்மராஜனே போற்றி, ஓம் வாஸ்து புருஷனே போற்றி, ஓம் நாகராஜனே போற்றி, ஓம் வீரபத்ரா போற்றி, ஓம் பைரவா போற்றி, ஓம் துவாரபாலகா போற்றி, ஓம் ஆகாயமே போற்றி.
நாதவிந்து கலாநிதி நமோ நம. வேத மந்திர சுரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. அழகு கோடி நாம சம்புகமாரா நமோ நம. போகந்தரி பாலா நமோ நம. நாகபத்ம மயூரா நமோ நம. பரசூரா சேதகண்டநீரோ நமோ நம. வீரசிங்கினி பாதா நமோ நம. வீர சம்மார வீரா நமோ நம. கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயடம்பர வீரா நமோ நம. தேவகுஞ்சரி பாலா நமோ நம. அருள் தாரா.